எம்பெருமானார் திருவடிகளே சரணம். திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்திலே இன்று நாம் பார்க்க இருக்கும் வாக்கியம் தசமுகனை செற்றேனோ பிராட்டியைப் போலே. இந்த திருக்கோளூரை சேர்ந்த பெண் பிள்ளை ராமானுஜரை பார்த்து தசமுகனை செற்றேனோ பிராட்டியைப் போலே என்று கேட்கிறார். இது ராமாயண காதையை தொடர்பு படுத்திய வாக்கியம். இத ஒவ்வொரு பகுதியா நாம இதை தெரிஞ்சுட்டு வரலாம். செற்றல் அப்படின்னா என்ன? செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் அப்படின்னு ஆண்டாள் பாடியிருக்க பாசுரத்துல, திருப்பாவையில. செற்றார், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, அதாவது தன்னுடைய எதிரிக்கு எதிர்த்து வருபவர்களை வெல்பவன், அவர்களை தோற்கடிப்பவன் அப்படிங்கிற பொருள்ல வருது. இங்கே தசமுகனை செற்றேனோ பிராட்டியை போல. தசமுகன் யார்? ராவணன். யார் அவனை வென்றதாக சொல்கிறார்? சீதாதேவி. அப்ப நமக்கு இந்த ராமாயண கதையை ரொம்ப அழகாக ஆழமாக சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம் இது. ஆண்டாள் நாச்சியார் கூட சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை அப்படின்னு பாடுறார். சினத்தினால் தென்னிலங்கை, அதாவது இலங்கைக்கு தலைவனாக இருக்கக்கூடிய ராவணனை நல்ல கோபத்தினாலே வென்ற ராமன் அவன்தான் மனதுக்கு இனியவன் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் பாடுற அந்த செற்றலை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ராமனும் சீதையும் அழகாக சித்திரக்கூடத்திலும் அப்படி இந்த கானகத்திலும் அவர்கள் நல்ல இயற்கையை அனுபவித்துக் கொண்டு வாழ்ந்து இருந்த காலத்திலே சூர்பனகையுடைய வரவு ஏற்பட்டது. சூர்பனகையின் வரவினாலே ராவணனும் அங்கு வந்து சேர்ந்தான். ராவணன் கபட நாடகம் ஆடி சீதையை கவர்ந்து சென்றான். சீதையை தேடி ராமனும் லக்ஷ்மணனும் ஒவ்வொரு பகுதியாக கானகம் எல்லாம் அலைந்து திரிந்து அவர்கள் அப்படியே சபரி இருக்கும் இடம் வந்து சேர்ந்து சபரி அவர்களுக்கு வழி காட்டி அவர்களை ரிஷிமுக பர்வதத்துக்கு செல்ல அனுப்பி அங்கு அவர்களுக்கு சுக்ரீவனுடன் நட்பு ஏற்பட்டு வாலி வதமும் செய்து அதன் பின்னராக சுக்ரீவனுக்கு மகுடாபிஷேகம் பண்ணி வைத்து சுக்ரீவன் தன்னுடைய சேனையை எல்லா பகுதிகளுக்கும் திக்கெங்கும் சீதையை தேடி வர அனுப்பினான். அப்படி அங்கிருந்து தெற்கு நோக்கி வந்த குழுவுக்கு அங்கதன் தலைமை ஏற்று செல்ல அந்த குழு தெற்கு நோக்கி சீதா பிராட்டியை தேடி வந்தது. இவர்கள் எங்கும் தேடி சீதா பிராட்டியை பார்க்க முடியவில்லை, அவர் இருக்கும் இடம் தெரியவில்லை அப்படின்னு அவர்கள் எல்லாம் மனம் வருந்தி இருக்கும் வேளையிலே அவர்களுக்கு ஜாம்பவான் நல்ல மன உறுதியை திடத்தையும் ஏற்படுத்த அனுமன் கடலை தாண்டி இலங்கைக்கு சென்று பிராட்டியை தேடுவது என்று முடிவு செய்யப்பட்டது. இதனால் அனுமன் மகேந்திரகிரி மலையிலிருந்து தெற்கு நோக்கி கடல் தாண்டி அப்படி இலங்கைக்கு வந்து சேர்ந்தான். இலங்கையிலையும் ஒவ்வொரு பகுதியாக தேடிக்கொண்டே வந்து எங்குமே சீதையை பார்க்க முடியாமல் மனம் நொந்து ஒரு ஓரமாக தெரியும் ஒரு சோலை போன்ற இடத்திற்குள்ளே ஒரு தோட்டம் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள போலாம் அப்படின்னு ஆஞ்சநேயர் ஹனுமான் அந்த இடத்துக்குள்ள வரும் பொழுது அங்கு அவருக்கு அந்த திவ்ய தரிசனம் ஏற்படுகிறது. அங்கதான் சீதா பிராட்டி இருக்கிறார். அங்கே அந்த அசோகவனத்துல என்ன நடக்கிறது அப்படின்னு பாக்குறதுக்காக அனுமன், அதுவும் நல்ல நேரம், தகுந்த நேரம் வரும்போதுதான் சீதையை அணுகி பேச வேண்டும்னு அங்க ஒரு மரத்து மேல இருந்து சீதையை பார்க்கிறார். நள்ளிரவுல காமத்தினால் உந்தப்பட்ட ராவணன் தன்னுடைய பரிவாரங்களோடு ரம்பை, ஊர்வசி, மேனகையோடு இதர பெண்கள் புடைசூழ அப்படியே அசோகவனத்துக்குள்ள வரா. சீதையை எப்படியாவது மனசு மாத்திக்கோ அப்படின்னு சொல்லி வற்புறுத்தரா. இதையெல்லாம் பார்த்தும் சீதா பிராட்டி அப்படியே சொல்றா, சொல்லினால் சுடுவேன், ஆயினும் வீரன் வில்லுக்கு மாசு அது என்று வீசினேன் அப்படின்னு. என்னோட வார்த்தை ஒண்ணு போதும் ராவணா உன்னை சுட்டெரிப்பதற்கு, ஆனால் ராமனுடைய வில்லுக்கு அது இழுக்காகிவிடும், அதனால அவன் வந்து வென்று என்னை அழைத்து செல்ல வேண்டும்னு காத்திருக்கிறேன் என்று சொல்லி அவனை திரும்பி கூட பார்க்காமல் திருப்பி அனுப்பி விடுகிறாள். இதை பார்த்த அனுமனுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவன் என்ன சொல்கிறான்னா, மான நோற்று ஈண்டு இவள் இருந்தவாறெல்லாம் காண நோற்றிலன் அவன் கமலக் கண்களால் என்று சொல்வான். அதாவது இவள் எப்படி அழகாக தன்னுடைய கற்பினை காத்து ஒரு நோன்பு போல நோற்றிருக்கிறாள். இந்த அழக என்னுடைய தலைவனான ராமனுக்கு பார்த்து ரசிக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லையே அப்படின்னு அனுமன் சொல்லுவதாக கம்பன் சொல்லுவார். அவ்வளவு அழகாக இருக்கின்ற இந்த சீதையை அந்த இடத்திலே சந்திக்கிறார். தனிமையான நேரம் கிடைக்கும் பொழுது அனுமன் சந்தித்து தலைவன் கொடுத்த கணையாழியை கொடுத்து இங்கிருந்து தாயாரிடமிருந்து சூடாமணியையும் பெற்றுக்கொண்டு வந்த நோக்கத்தை தெரிவித்து இப்பொழுது தான் வந்த காரியத்தை இலங்கை மாநகருக்கு தெரியப்படுத்தும் விதமாக அசோகவனத்தை அழித்து அவனை பிடிக்க வந்த காவலர்களை பிடித்து தேய்த்து எதிர்த்து போரிடு வந்த அக்கக்குமாரனை மண்ணோடு மண்ணாக கரைத்து தேய்த்து உரு தெரியாமல் செய்துவிட அதன் பின் இந்திரஜித் வந்து அழைத்து சென்று சபைக்கு அனுமன் சென்று அங்கு ராவணனை சந்தித்து வாளுக்கு தீ மூட்ட இலங்கையை தீக்கு இரையாக்கினார் அனுமன். இப்படி இலங்கை மாநகரே கொழுந்து விட்டு எரிந்த பின் தன்னுடைய வாலினை அப்படியே கொண்டு வந்து கடல்ல முக்கி நனைச்சு அழிச்சிட்டு அனுமன் ராமனை நோக்கி இந்த பக்கம் வந்து விட்டார்.
இந்த குரங்கு சென்ற பின் ராவணனுடைய சபை கூடுகிறது. இப்படி ஒரு குரங்கு வந்து நம்முடைய ஊரை தீக்கு இரையாக்கி விட்டதே, நாம இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா புனர் நிர்மாணம், மீண்டும் அமைக்கிறோம், இந்த நகரையே மீண்டும் புதுப்பித்து அப்படியே எழுப்புறோம் அப்படின்னு அதற்கான திட்டமும் தீட்டி வேலை நடக்கிறது. அதே சமயம் மந்திர ஆலோசனை. மந்திர ஆலோசனை அப்படிங்கிறது என்னன்னா, மந்திரி சபையை கூட்டி ஒவ்வொருவருடைய கருத்தையும் கேட்டு அவர்களுக்கு வேற ஏதாவது எண்ணம் இருக்காங்கிறதையும் தெரிந்து கொள்வதற்கான அந்த கூட்டமும் நடக்கிறது. அந்த கூட்டம் நடக்கும் பொழுது விபீஷணன் சொல்கிறான், அண்ணா, இந்த தீ குரங்கு வைத்ததனால் வந்த தீ அல்ல, இது பாற்கடலில் உதித்த அமுதமாகிய சீதை வைத்த தீ என்று சொல்கிறான். ஏன் இப்படி சொல்கிறார்? இதற்கு நம்ம இன்னொரு ஒரு பாட்டினை கேட்டா ரொம்ப இந்த இடத்துல சுவாரஸ்யமா இருக்கும். முன்னை இட்ட தீ முப்புறத்திலே, பின்னை இட்ட தீ தென்னிலங்கையிலே அப்படிங்கிறது. முன்னை இட்ட தீ அப்படிங்கிறது முன்பு இந்த பூமியிலே இடப்பட்ட தீயானது அது எங்கு வந்தது அப்படின்னா முப்புறத்திலே. முப்புறம் எரித்த பரமன் அவன் எரித்து சிரித்தான் எல்லாம் பாடுவோம் இல்லையா, அவன் எரித்ததினால் ஏற்பட்ட தீ. பின்னை அதற்கு பின்னதாக ஏற்பட்ட தீங்கிறது தென்னிலங்கையிலே அனுமன் வைத்த தீ. இது நேரடியான பொருள். பின்னை இட்ட தீ தென்னிலங்கையிலே அப்படிங்கிறதுல இந்த பின்னை அப்படிங்கிறது பிராட்டியை குறிக்கும். பின்னை, நல் பின்னை, நப்பின்னை. நப்பின்னைங்கிறது தாயார், நல்ல பின்னை அதான் நப்பின்னை. அந்த பின்னைங்கிறது இங்கு பிராட்டியை குறிக்கும். அவள் வைத்த தீதான் தென்னிலங்கையில எரிந்தது என்று சொல்லுகின்ற ஒரு இது. அதே கருத்துப்பட விபீஷணனும் அறிவுரை கூறுகிறான். அவன் என்ன சொல்கிறான்னா, முன்பு வேதவதி அப்படின்னு ஒரு பெண் இருந்தா, அவளுக்கு எப்படியாவது திருமாலை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்னு ஒரு ஆசை. இந்த ஆசையை பூர்த்தி செய்வதற்காக அவ வந்து ஒரு யாகம் வேள்வி எல்லாம் வளர்க்கிறா. அந்த வேள்வியை வளர்த்து கொண்டு வரும் பொழுது அவளை ராவணன் பார்க்க நேரிடுகிறது. அவனுக்கு அவள் மேல காதல் ஏற்பட்டு அவளை அணுகி செல்கிறான். அவனுக்கு பயந்து அவள் வந்து அந்த வேள்வி தீயில குதித்து விடுகிறாள். அந்த வேள்வி தீயில குதிப்பதற்கு முன்னால சொல்கிறாள், எப்படி நான் வந்து இந்த தீயில குதித்து எரிந்து சாம்பல் ஆகிறேனோ அது போல உன்னுடைய நகரும் தீக்கு இரையாகும்னு சொல்கிறார். அதை விபீஷணன் இந்த இடத்துல சுட்டி காட்டி சொல்றா, இந்த தீயானது அன்று வேத விதி வைத்த தீ, அது பாற்கடல் அமுதமான சீதை வந்ததுனால சீதை வைத்த தீ என்று சொல்கிறார். இது மட்டும் இல்ல, இதற்கு பின்னராக இதெல்லாம் கேட்டு ராவணன் தான் மனமே மாறவோ எதுவும் இல்லை, எப்படியா இருந்தாலும் அடைந்தே தீருவேன், வரட்டும் பார்த்துக்கலாம் என்று இருக்கிறான். ராமனும் அவனுடைய பரிவாரமும் சேனையும் தென்னிலங்கை வந்து சேர்ந்து போரும் நடந்து ஒவ்வொருவராக மாண்டு கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் கும்பகர்ணன் அறிவுரை சொல்றா, விபீஷணன் முதலே அறிவுரை சொல்லிவிட்டு போய்விட்டான். இந்திரஜித்தும் மாண்டு போகிறான். கடைசியாக ராவணன் வருகிறான். ராவணனும் போர்க்களத்திலே மாண்டு போகிறான். ராமனுடைய பாணத்துக்கு இரையாகிறான். அப்படி ராவணன் வீழ்ந்து கிடக்கும் பொழுது மண்டோதரி ஓடி வருகிறாள். மண்டோதரி ஒரு கற்புக்கரசி, தன் கணவன் வீழ்ந்து இருப்பதை பார்த்து அப்படியே ஒரு கண்ணீர் மல்க வருகிறாள். அவள் வந்து அவளும் அப்பொழுது சொல்லுகிறாள், வெள்ளருக்கம் சடமுடியான் வெற்பினை எடுத்த திருமேனி மேலும் கீழும் எள்ளிருக்க இடம் இன்றி உயிரிருக்கும் இடம் நாடி கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் காத்த காதல் உள்ளிருக்கும் என்று தேடி உயிர் உருவியது ஒருவன் வாழி என்று சொல்கிறாள். அதாவது வெள்ளருக்கம் சடைமுடியான் ஆகிய சிவபெருமானுடைய கைலாய பருவதத்தையே தூக்கினியே அப்பா, அப்பேற்பட்ட தோள்கள் உன்னுடையது. அந்த மேனியில ஒரு இடம் எள்ளு இருக்கிறதுக்கு இடம் இல்லாதபடிக்கு அத்தனை துளைகள் ஏற்பட்டிருக்கான். எதுக்காக அப்படின்னா, இந்த உடலில் இவன் உயிர் எங்க இருக்கு என்று ராமனுடைய வாளி தேடி அப்படி சல்லடை போல அவனுடைய உடலை தைத்திருக்கிறதாம். இதெல்லாம் எதற்காக, ஏன் இப்படி நடந்தது அப்படின்னா, கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் காத்த காதல். அந்த அழகிய வண்டுகள் மொய்க்கக்கூடிய, தேன் இருக்கக்கூடிய, வாசனை வீசக்கூடிய மலரை சூடின அந்த ஜானகியை நீ உன்னுடைய மனச்சிறையில காதல்ங்கிற பெயரால சிறை பிடித்து வைத்திருந்தியே, அது எங்க இருக்குன்னு தேடி உன்னுடைய உடல் முழுவதும் தேடி எடுத்து சென்றது அவனுடைய வாளிமை. ஆக இங்கும் மண்டோதரி வாயிலாகவும் சொல்வது என்னவென்றால், ராமன் இந்த பாணத்தை இட்டிருந்தாலும் ராவணனுடைய அழிவுக்கு காரணம் சீதா பிராட்டி என்று. இதையே மேற்கோளாக நம்முடைய திருக்கோளூர் பெண் பிள்ளை சுட்டிக்காட்டி சொல்கிறார், தசமுகனை செற்றேனோ பிராட்டியைப் போலே என்று.